கிருஷ்ணா.
சொல்லுங்க தலைவர்.
தென் மாவட்ட தொகுதியில் விருப்ப மனு ஒருத்தர் கொடுத்தாருன்னு சொன்னீங்களே, 25 வருஷமாக நம்ம கட்சியில் இருக்காருன்னு சொன்னீங்களே, அவரை கொஞ்சம் வர சொல்லுங்கள்.
ஆமாம் தலைவர். சரிங்க தலைவர். கணேசனா வாங்க, தலைவர் கூப்பிட்றாங்க.
சித்திர சீரியஸாக பார்க்கணும், நல்ல வேட்பாளர் நம்மளுக்கு.
தலைவர் வராங்க தலைவர்.
ஓகே ஓகே, பார்த்துக்கலாம். கணேசன். கணேசன் நல்லா இருக்கீங்களா? 25 வருஷத்துக்கு முன்னாடி எதிர்கட்சியிலேருந்து நம்ம கட்சிக்கு வந்தவர். சரி சரி, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, கிருஷ்ணன் கிட்ட சொல்லிடுறேன்.
சரி சரி.
யோ கிருஷ்ணா, இங்கே வாயா.
தலைவர் சொல்லுங்க தலைவர்.
யோ கணேசன்யா எதிர்கட்சியில் 25 வருஷத்துக்கு முன்னாடியே பயங்கரமான ஊழல் பண்ணான்னு சொல்லி தான் கட்சியிலேருந்தே தூக்குனானுங்க.
தலைவர், அவர் ஊழல் செஞ்ச பணத்தெல்லாம் நம்ம கட்சி தான் தலைவர் செலவு பண்ணியிருக்காரு.
நம்ம கட்சிக்கு சேர்ந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
25 வருஷம் ஆகும் தலைவர்.
அப்போ 25 வருஷமா அந்த மக்களை திரும்ப நிறுத்தணும்னா பழைய மக்களுக்கு தெரியாதா இவன் யாருன்னு?
தலைவர் வாய்ப்பே இல்லை தலைவர். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆளுங்களே தெரிய மாட்டேது.
ம்
25 வருஷத்துக்கு முன்னாடி ஊழல் நடந்தது எப்படி மக்களுக்கு தெரியும் தலைவர்?
அப்போ இவனை நம்பி தைரியமாக நம்ம சீட்டு கொடுத்துடலாங்கிறியா?
இவர் அந்த தொகுதியில் செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காரு.
இப்போ என்ன சொல்ற, இந்த தொகுதி இவருக்கே கொடுத்துடலாங்கிறியா?
ஆமாம் தலைவர், இந்த தொகுதிக்கு இவரை விட்டா ஆள் இல்லை தலைவரே.
சரி, கொடுத்துடலாம். எல்லாரும் சந்தோஷமா வேலை செய்வோம், ஜெயிக்க வச்சிடணும்.
நன்றி தலைவரே. நன்றி தலைவரே.
ஓகேடா.